அதிகாரம் நாற்பத்தி ஆறு. சிற்றினம் சேராமை. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமாச் சூழ்ந்துவிடும். நிலத்து இயல்பான் நீர் திரிந்தற்றாகும் மாந்தர்க்கு இனத்து இயல்பது ஆகும் அறிவு. மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான எனப்படும் சொல். மனத்து உளதுபோல் காட்டி ஒருவர்க்கு இனத்து உளதாகும் அறிவு. மனந்தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனந்தூய்மை தூவா வரும். மனந்தூயார்க்கு எச்சம் நன்றாகும் இனந்தூயார்க்கு இல்லை நன்றாகா வினை. மனநலம் மன்னுயிர்க்கு ஆக்கம் இனநலம் எல்லாப் புகழும் தரும். மனநலம் நன்கு உடையர் ஆயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்பு உடைத்து. மனநலத்தின் ஆகும் அருமை மற்று அஃதும் இனநலத்தின் ஏமாப்பு உடைத்து. நல்லினத்தின் ஊங்கும் துணையில்லை தீயினத்தின் அல்லல் படுப்பதும் இல்.